இந்த 3 ஜாதகத்தில் 10 பொருத்துக்கு 9 பொருத்தம் சரியாக இருக்குது.
என்ன சொல்கிறாங்க?
நம்ம ஒன்று ரொம்ப படிச்சிருக்குது, கவர்மெண்ட் உத்தியோகத்தில் வேறு இருக்குது. நீங்கள் பார்த்து சொன்னீங்கன்னா பேசி முடிச்சிடலாம்.
வரதட்சணை எவ்வளோ கேட்பாங்க?
குடும்பம் தங்கமான குடும்பங்க. பொண்ணு வீட்டில் என்ன பிடிச்சிருக்குதோ அதையே பண்ண சொல்லிட்டாங்க. இனி நீங்கள் தான் சொல்லணும். அண்ணா வணக்கங்க.
என்ன பண்ணு, இந்த எட்டு நல்ல வருமானம் மாட்டம் தெரியுது, பரவாயில்ல.
ஏதோ போயிட்டுருக்குதுங்கண்ணா.
இந்தா இப்போதைக்கு செலவுக்கு வச்சுக்கோ. சரிப்பா, நாங்களும் ஜாதகத்தை பார்த்துட்டு முடிவு பண்ணியே சொல்கிறோம்.
சரிங்கண்ணா வரேங்க. அண்ணா வரேங்க.
நம்ம அபியுமே ஆஃபீஸில் வேலை செஞ்சுட்டு இருக்கிற பையனுமே பேக்கரியில் உட்காந்து ஜூஸ் குடிச்சாங்களாமா. நம்ம குருமூர்த்தி சொன்னா அவன் என்ன சாதின்னு உங்களுக்கு தெரியுமா?
என்னன்னு தெரியாமல் எதுக்கு பேசுகிற? அப்படியே வரட்டும், பேசிக்கலாம்.
இப்படியே பிள்ளைக்கு செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து கொஞ்சிட்டு இருங்க, அப்புறம் ஏதாவது ஒன்றா பார்த்துக்குங்க.
ஏம்மா லேட்டு?
என்னப்பா புதுசாக கேள்வியெல்லாம் கேட்குறீங்க?
நான் கேள்வி கேட்காதனால தாம்மா மற்றவங்க என்னை கேள்வி கேட்குறாங்க.
என்னாச்சுப்பா உங்களுக்கு? அம்மா
கோயிலுக்கு போயிருக்கா. நீ நல்லா இருக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம், ஆனால் நாங்கள் நல்லா இருக்கணும்னு நீ நினைக்கலையாம்மா?
என்னன்னு சொல்லுங்கப்பா ப்ளீஸ்.
ஆஃபீஸில் கூட ஒருத்தன் ஹெல்ப் பண்ணான்னு சொல்லுவியாம்மா? அவன் பேர் கூட ஏதோ பிரகாஷ்ன்ட்டு. ஆஃபீஸை விட அடிக்கடி பேக்கரியில் இருக்கிறதா தான் எல்லாரும் சொல்கிறாங்க.
அவன் ஒரு நல்ல ஃப்ரெண்டுப்பா.
நல்ல ஃப்ரெண்டுங்கிறப்பவே அவன் பேசுறது காது கொடுத்து கேட்க முடியல. ஒன்று கிடக்கு ஒன்றுனா நாம் என்னம்மா பண்ணுறது? அந்த பசங்கிட்ட நமக்கு என்னம்மா சாவகாசம்?
அந்த பசங்கிட்ட பேசினா கூட தப்பாப்பா?
செருப்பு தங்கத்தில் இருக்குதுன்னு சாமி ரூமில் வைக்க முடியுமா?
சாதிகள் இல்லையடி பாப்பா, குலம் தாழ்த்தி உயர்த்திட சொல்லல் பாவம். ஸ்கூலில் படிக்கும்போது மனப்பாடம் பண்ணி மனசில் வச்சுக்க சொன்னீங்க. ஆனால் அது வெறும் எக்ஸாம் எழுதி மார்க் வாங்க மட்டும்னா எப்படிப்பா?
பாட்டங்காலத்துலேருந்து 100 ஏக்கரா பண்ணையம் பண்ண குடும்பம் நம்ம குடும்பம். ஏதோ நம்ம நேரங்காலம் இப்போ 5 ஏக்கரில் தான் பண்ணையம் பண்ணுறோம். இந்த ஊருக்குள்ளே நமக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குது. ஏதோ சாதி சனத்தோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்க எல்லாமே நல்லவங்க தான்.
ஒரு காலத்தில் டீ கூட தொட்டாங்குச்சியில் வாங்கி குடித்தவங்க இப்போ நம்ம கூட சரிசமமாக டம்ளரில் குடினா என்னம்மா அர்த்தம் அது? சரி சரி, உங்கள் அண்ணன் வர்றான், உள்ளே போ.
ஹலோ.
என்னய்யா சொல்லுங்க.
ம், இன்னும் 3 நாளாக நானும் பார்த்துட்டே இருக்கேன், பேசவே மாட்டேங்கிறீங்க. பிடிச்சி வச்ச பிள்ளையார் மாதிரி உட்காந்துட்டே இருக்கீங்க.
இல்லையே, அப்பப்போ அசைஞ்சுதான் இருக்கேன்.
இது ஜோக்கா?
அட ஏங்க நீங்கள் வேற, நானே வேலைக்கு சேர்ந்து ஒரு வாரம் தான் ஆகுது.
அதுக்கு இது பதில் இல்லையே.
என்ன சார் கவர் இது?
நேற்று கையெழுத்து போட்டியில் அதுக்கு கமிஷன்.
சார் ஏன் சார் நீங்கள்?
யோ பொடியா,
சார் இதெல்லாம் செட் ஆகாது சார்.
செட் ஆகாதா? சிமெண்ட்டை கொஞ்சம் சேர்த்தி போடு, எல்லாம் செட் ஆயிரும். நீ நல்லவனா இருந்து எங்களை கெட்டவனாக்குறியா?
சார் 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 வேணாம் சார், சொன்னா கேளுங்க சார்.
பொடியா, பெரிய உத்தம மாதிரி பேசுகிறான்.
வேணாம் சார், நில்லுங்க சார். சார் லஞ்சம் வாங்குறது தப்பு இல்லையா சார்?
யோ இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருந்தால் உன்னை ஓரம் கட்டிடுவாங்கய்யா. உள்ள ஒரு குரூப்பே இருக்குது, அவங்கள மீறி என்னையா பண்ண முடியும்? அடிமட்டத்துலேருந்து வந்திருக்க, ஒழுக்கமாக வாங்கி அனுபவிச்சுட்டு போயா போ.
வணக்கம் சார்.
என்னப்பா
இந்த ஃபைல் கொஞ்சம் மூவ் ஆயிடுச்சுன்னு பார்த்து பண்ணி கொடுங்க சார்.
உன் ஃபைல் தாசில்தார்கிட்ட போயிடுச்சு, அவர் கையெழுத்து போட்டோன்னே வேலை முடிஞ்சிடும்.
சரிங்க சார். சரி சரி, வரேங்க சார்.
சரியா? சரி.
என்ன பண்ணலாம், அவ வேறு பார்க்குறாளே, எடுத்தாலும் தப்பாக நினைப்பா, எடுக்கலைனாலும் தப்பாக நினைப்பா. சரி எடுப்போம்.
நேற்றுக்கு வாங்கின கமிஷனில் ஒரே பார்ட்டி போல.
அட ஏங்க நீங்கள் வேறு. ஆமாம், நீங்களும் லஞ்சம் வாங்குவீங்களா?
நான் வாங்க மாட்டேன்ட்டேன். அது என்னமோ தேச துரோகம் மாதிரி பார்த்தாங்க. அதான் வாங்கி அனாதாசிரமத்துக்கு கொடுத்துட்ருக்கேன்.
சூப்பருங்க.
ஆமாம், நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
இல்லை ஃப்ரெண்டுக்கிட்ட இப்போ தான் வாட்ஸ்அப் நம்பர் கேட்டிருக்கேன். நானும் அனாதாசிரமத்துக்கே கொடுத்துருவேங்க.
நீங்கள் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கீங்க.
எப்படி காலில் நடக்கிறதுக்கு பதிலாக கையில் நடக்கிறேன்னா, ஒரு 10 பேர் சேர்ந்து கட்சி ஆரம்பிக்கிறானுங்க, அப்புறம் லஞ்சம் வாங்கக்கூடாதுங்கிறானுங்க, அப்புறம் அவனுங்களே லஞ்சம் வாங்குறானுங்க. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுங்க.
செம்ம டயலாக்ங்க.
எல்லாம் வசனத்தோடையே போதுங்க.
ஆஃபீஸ் முடிஞ்சதும் காஃபி ஷாப் போகலாமா?
நீங்கள் பில்லு கொடுக்குற மாதிரி இருந்தால் பீர் கூட குடிப்பேங்க. ஆமாம், நீங்கள் எந்த ஊர்?
தெக்குப்பாளையம்.
தெக்குப்பாளையமா?
ம்,
பெரிய பண்ண கருப்பண்ணன் தோட்டத்தில் தான் எங்கள் தாத்தா வேலை பார்த்தாரு.
அவங்க வீட்லையா?
அவர் வீட்டில் தான்.
சார் பீஸா சார், வேறு ஏதாவது?
வைங்க சொல்கிறேன்.
Okay sir.
ஆமாம், ஏன் சாக்கா கேட்குறீங்க?
அவர் எங்கள் தாத்தா, அதுதான் எங்கள் வீடு.
யாராவது பார்த்தா பிரச்சனையாக இருப்போதுங்க, கிளம்பலாங்க.
எதுக்கு பயப்படுறீங்க? நம்ம என்ன லவ்வா பண்ணுறோம்?
அதுவும் சரிதாங்க, இருந்தாலும் நீங்கள் பெரிய இடம்.
பண்ண வீடுன்னு சொன்னதுமே கீமுக்கு போக வேண்டாம், கீபிக்கு வாங்க. உன்னோட பழைய ஒரு வருஷம் ஆனதே தெரியல.
ஆமாம் இல்லை, இப்போ எல்லாம் வீட்டில் இருக்கிறத விட ஆஃபீஸ்லேயே இருந்துடலான்னு தோணுது.
ஏன்?
என்னன்னு தெரில.
ஃப்யூச்சர் லைஃப் பற்றி யோசிச்சிருக்கியா?
லைஃபா? ஆசைப்பட்டதெல்லாம் வாழ்க்கையில் கிடைக்காது அபி. மந்திரத்தால் மாங்காய் விழாது.
கல் எரிஞ்சா விழும்.
விழும், ஆனால் மாங்காய் காயம் பட்டுரும்ல. சில காயங்களுக்கு மருந்தே கிடையாது.
வர வர என்னமோ ஆயிட்டேன். நாளைக்கு உன்னோட பிறந்த நாள், உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு.
சர்ப்ரைஸா? இப்போவே சொல்லேன் ப்ளீஸ், இல்லைன்னா நைட்லாம் தூக்கமே வராது.
பொறுமை வேண்டும் தோழரே, பொறுமை.
என்னாச்சு அபி, ஏன் டல்லா இருக்க?
என்னை பார்த்தா தெரியுதா?
பௌர்ணமி மாதிரி இருக்க ஃபேஸு அமாவாசை மாதிரி இருந்தால் தெரியாத என்ன?
நம்ம வாழ்க்கையில நம்மளை அறியாமலே விதி விளையாடுது.
விதி விளையாடும் போதெல்லாம் கொஞ்சம் மதியம் சேர்த்து விளையாட விட வேண்டியது தான்.
எப்படி எல்லாத்தையும் இவ்வளோ ஈஸியாக எடுத்துக்கிறீங்க?
மேடம், ஒரு பொம்மை கடைக்கு போகிறோம். அந்த பொம்மை ரொம்ப அழகாக இருக்குது. அது விலையோ 40,000 ரூபா போட்டிருக்கு. நாம் கொண்டு வந்த பட்ஜெட்டு வெறும் 500 ரூபா தான். கடைசியாக 200 ரூபாய்க்கு கேட்டு திரும்பி வர்றது இல்லையா? அந்த மாதிரி தாங்க நம்ம லைஃபும்.
ஆசைப்படுறது தப்புன்னு சொல்கிறீங்களா?
ஆசைப்படுறது தப்புன்னு சொல்லவே இல்லை. ஆனால் கிடைக்காத பொருளுக்கு ஆசைப்படுறது தான் தப்புன்னு சொல்கிறேன். நான் ஒரு பழமொழி சொல்லட்டுமா? மக்கள் ஆசைப்படக்கூடாதுன்னு புத்தர் ஆசைப்பட்டார்.
சாரி, மறந்துட்டேன். Wish you many more happiness of the day.
Thank you. ஏதோ சர்ப்ரைஸ் இருக்குன்னு என்கிட்ட சொன்னீங்க. நீ கோபப்படும் போதெல்லாம் அமைதியை கட்டிப்பிடிக்கிறாய். ஒருபோதும் உதறியதில்லை உன் கோபத்தை. தவறுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்காமல் சரிக்கு கமா வைக்கிறாய். தன்னம்பிக்கையோடும் தன்மானத்தோடும் நீ இருக்க உன் அருகில் சிங்கப்பெண்ணாய் நாட்டுக்குள் உலா வருகிறேன். நீ யாருக்காக? ஏங்க கவிதை சூப்பருங்க. எந்த புக்கு பார்த்து காப்பி அடிச்சிங்க? சொந்தமாக எழுதுனீங்களா?
ஐயோ அபி, என்னாச்சு? ஐயோ என் பொண்ணுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. அம்மாடி, பார்த்து பார்த்து. இந்தாம்மா இந்த சுடுதண்ணி குடி. பார்த்துமா, நல்லா குடி. ஹலோ, எங்க இருக்கீங்க?
இதோ பக்கத்தில் தான்மா இருக்கேன். ஏன்?
ஏங்க பிள்ளைக்கு வாமிட்டே நிற்க மாட்டேங்குதுங்க.
நீ நேராக ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு வந்துரு, நான் அங்கே வந்துடுறேன்.
ஆ சரிங்க.
அபிக்கு மவுத் அல்சரும் ஸ்டொமக் அல்சரும் இருக்குங்க.
அந்த அல்சர் வரதுக்கு என்ன காரணங்க?
அல்சர் வர்றதுக்கு பசிக்கிறப்ப சாப்பிடாம இருக்கிறதும் மனக்கவலை இதெல்லாம் தாங்க அல்சர் வர்றதுக்கு காரணம்.
Madam file.
அபிக்கு ரைட் சைடு கிட்னி 60% வேலை செய்யலை.
சரிங்க.
கோயம்புத்தூரில் என் ஃப்ரெண்டு தான் கிட்னி ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்காங்க.
சரி
நீங்கள் அங்கே போங்க, நான் பேசிக்கிறேன்.
சரிங்கம்மா, ரொம்ப நன்றி.
ஓகே.
அட்ரஸ் கொடுங்க, நாங்கள் போய் பார்த்துக்குறோம்.
ச்சே.
வணக்கம் சார்.
வாங்க சார், உட்காருங்க. ரிப்போர்ட் பார்த்தேன்.
சரிங்க
கிட்னி பாதிப்படைஞ்சிருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக செயலிழந்துட்டு வருது.
சரிங்க
கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அவங்களே மனசை திடப்படுத்திக்கிட்டாங்க. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருந்துட்டு போகட்டுமே.
சரிங்க.
எதுக்கும் ஒரு 20 நாளைக்கு டேப்லெட் தர்றேன், சாப்பிடுங்க. அப்புறம் ஒரு செக்கப்புக்கு வாங்க, பார்க்கலாம்.
நான் யாருக்கு என்னம்மா துரோகம் பண்ணேன்? எனக்கு இப்படி ஆகிப்போச்சு அம்மா. ஐயோ.
அழுகாதீங்கப்பா, டாக்டர் சொன்ன மாதிரி கூடிய சீக்கிரத்தில் சரியாயிரும். இதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரியா போயிருப்பா. நானும் வாழணும்னு ஆசைப்படுறப்பா.
சார் வணக்கம் சார்.
வாங்க.
என் பேர் பிரகாஷ். அபியோட ஆஃபீஸில் தான் ஒன்றா வேலை பார்க்குறேன்.
தெரியும்ப்பா, ஏழுமலை பையன் தானே?
ஆமாங்க.
கோயம்புத்தூர் ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப் போயிருக்கான்ப்பா. அவன் லைஃப் அவ்வளோதான்.
ஏன் அப்படி நினைக்கிறீங்க? கடைசி வரைக்கும் அபியை சந்தோஷமாக நான் பார்த்துக்கிறேன்.
பொண்ணுக்கு உடம்பு சரியில்லைன்னு பார்க்க வந்தியா, இல்லை பொண்ணு கேட்க வந்தியா?
ரெண்டும் தாங்க ஐயா. அபி ஒரு மாதமாக ஆஃபீஸ் வராமல் நான் நானாவே இல்லை. ஏன்னா அபியை ரொம்ப பிடிச்சிருக்கு.
லவ்ன்ற வார்த்தையை வயசுக்கு வந்த ஒரு பொண்ணோட அப்பா காதில் கேட்கும்போது இதயத்தில் சுல்லுன்னு ஒரு வலி வரும் பார்த்தியா? அதெல்லாம் உனக்கு எங்கே தெரிய போகுது?
என்னை நம்புங்க ஐயா.
என் பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு உன் வாழ்க்கையை நீ நாசம் பண்ணிக்கிற. நல்ல போஸ்டிங்கு, கை நிறைய சம்பளம், உன் சாதிசனத்தில் நல்ல ஒரு பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு வாழ்க்கையில் முன்னேற வழிப்பாரு.
ஐயா
இதுக்கு மேலே ஒரு வார்த்தை பேசாதப்பா. ஒரு தடவை சொன்னால் புரிஞ்சுக்குவேன்னு நினைக்கிறேன்.
ஏய் டேய் முத்து, ஒரு இளநீ போட்டு வா.
சரிங்க ஐயா.
அபியோட ஆஃபீஸில் வேலை செய்கிறேன் அந்த பையன் நேற்றுக்கு நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாண்டி. திடீர்னு அபியை கல்யாணம் பண்ணிக்கிறேன்ட்டான். ஆத்திரத்தில் அவனை வெட்டுறதா இல்லை பரிதாபப்படுறதானே தெரியல. புத்தி சொல்லி அனுப்பிச்சிருக்கேன்.
ஹலோ
ஹலோ அபி, உடம்புக்கு என்னாச்சு? ஃபோன் பண்ணுறப்பெல்லாம் சுவிட்ச் ஆஃப்னே வந்துச்சு. நான் கூட என்னாச்சு ஏதாச்சுன்னு பயந்தே போயிட்டேன். உடம்புக்கு இப்படி ஆயிடுச்சு அபி.
ஏன் ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருந்தா சாருக்கு என்ன கவலை?
நீ இருக்கிற வரைக்கும் ஒன்றுமே தெரில அபி. நீ ஆஃபீஸ் வராமல் நான் நானாகவே இல்லை.
வீட்டுக்கு வந்தியாமே, அப்பா சொன்னார். அவங்க பொண்ணையும் லவ் பண்ணிட்டு அப்பாட்ட வந்து பொண்ணு கேட்கறது நீதாப்பா.
எவ்வளோ பயந்து தெரியுமா? 1 வீக் மட்டும்தான் இந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுவேன்.
ஏன்?
ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு. சென்னையா திருச்சியான்னு கேட்டாங்க, திருச்சின்னு சொல்லிட்டேன்.
நானும் உன் கூட வந்துட்டுமா?
என்ன சொல்கிற அபி?
ஹலோ அம்மா, நாங்கள் இன்னும் அரை மணி நேரத்தில் கல்யாணம் பண்ணிக்க போகிறோமா.
உனக்கு தான் இப்படின்னா ஏண்டி அந்த பையனோட வாழ்க்கை இப்படி நாசம் பண்ற?
நான் இல்லாமல் அவனால் வாழ முடியாதுமா, செத்துருவாங்க.
உனக்கு எப்படியெல்லாம் கல்யாணம் பண்ணணும்னு நினச்சோம்.
அப்பாம்மா,
நீ சொன்னதுலேருந்து மனசுடைஞ்சு போய் 2 நாளாக கல் மாதிரி இருக்காரு.
அப்பாவை நல்லா பார்த்துக்கோங்கம்மா.
என்னாச்சு அபி, ஏன் அழுகுற? ஏய் அபி, எதுக்கு நீ அழுகுற? அழுகாத, எல்லாரும் பார்க்குறாங்க, கொஞ்சம் அழுகாத. எல்லாரும் பார்க்குறாங்க, கொஞ்சம் அழுகாத.
மாப்பிள சீக்கிரம் வாங்க, ஐயர் கூப்பிடுறாரு, டைம்
எதுக்காக அழுகுற?
ஆ ரெடியா?
ஆயிடுச்சு.
ஆ போலாம்.
வாத்துங்க 11 முட்டாள் வாத்துங்க. இல்ல நீங்களும் உண்மையில பிளேயர் நான் தெரியாம கேட்கிறேன். அப்படி சொல்லிக்க உங்களுக்கு வெக்கமா இல்ல? காலால கிரவுண்ட கிளீன் பண்றீங்க, கிளீனிங். ஓங்கி பந்துக்கு வலிச்சிருக்கும் பயம். அம்மா துண்டு பொண்ணுங்களை பார்த்து பயம். பாஸ் பண்ண தெரியல, ஒழுங்கா டிஃபெண்ட் பண்ண தெரியல. முட்டாள் முட்டாள். என்ன?
Hello hello
Hello hello அப்பா, எப்படிப்பா இருக்கீங்க?
நல்லா இருக்குமா. நீ எப்படி இருக்க?
நான் உங்கள் பொண்ணுப்பா.
சென்னைக்கு ஒரு வேலையே வர்றேம்மா. நான் அப்படியே நாளைக்கு உன்னை பார்த்துட்டு போனேன்னு நினச்சேன்.
மறக்காமல் அம்மாவையும் கூட்டிகிட்டு வாங்கப்பா.
சரிம்மா, கொஞ்சம் அப்படியே அட்ரஸ் கொஞ்சம் அனுப்பிச்சி விட்றியா?
ஆ சரிங்கப்பா.
வச்சிட்டுமா?
ஏங்க, பொண்ணு ஃபோன் பண்ணா உங்களுக்கு சென்னையில் என்ன வேலை?
ஒரு வேலையும் இல்லை.
உன்னை பார்க்க தான் சென்னைக்கு வரேன்னு சொன்னா, இதில் ஒன்றும் கௌரவ குறைச்சல் இல்லையே.
சரிதான் வேலையை பாருடி.
ஏன் இந்த இடம் சேலுக்கு போகுதா?
ஏன் உங்க சீட் அங்கே போய் உட்காராதா?
ஒரு விஷயம் பேசணும், தள்ளுங்க.
நானும் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படியா? என்ன விஷயம்?
என் ஆளை பார்த்து ஒரு வாரம் ஆச்சு மாப்ள.
அதை விட ஜுஜுபி மேட்டர், அதை விட முக்கியமான
ம்,
சோப்பா, ட்ரெயின் மிஸ்ஸிங், சாவடிச்சிட்டானுங்க.
மேட்டரோட நான் வந்திருக்கேன். யாழு என்ன அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரா?
சூப்பர்ரா. எப்போ கல்யாணம்?
கூடிய சீக்கிரமே. என்ன அதுல ஒரு சட்ட சிக்கல் இருக்கு மாப்ள.
சட்ட சிக்கலா?
என் சில்க் பார்பட்டி
நாளைக்கு அப்பா அம்மா வீட்டுக்கு வராங்களாம்.
ஒத்துக்கிட்ட தூக்குறாங்களா? எவனா இருந்தாலும் தூக்குவான், யாரா இருந்தாலும் வெட்டுறா.
பார்த்து.
போயிட்டாங்க செல்லம்.
முத முறையாக வீட்டுக்கு வராங்க, எனக்கு பயமாக இருக்கு.
இதுக்கே பயந்துட்டே எப்படி? இன்னொரு உண்மை சொல்லட்டுமா?
இது உண்மையா?
இருமா, ஒரு ஃபோன் பேசிட்டு வந்துடுறேன். ஹலோ, ஏன் பால்ராஜ்?
டாக்டர் வர சொல்கிறாங்க வாமா.
அப்பா வெளி.
அவர் இருக்கட்டும் வாங்க.
ஒரு ப்ராப்ளம் இல்லைம்மா. அல்சர் ப்ராப்ளம் கொஞ்சம் அதிகமாகி கிட்னியை கொஞ்சம் அழுத்தி இருக்கு, அவ்வளோதான். டேப்லெட் சாப்பிட்டா எல்லாம் சரியாயிடும்.
ஓ my God, நான் பயந்தே போயிட்டேன் சார். எனக்கு ஒரு உதவி பண்ணுறீங்களா?
சொல்லுமா, என்ன உதவி?
நானும் ஒரு பையனும் லவ் பண்ணுறோம். எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சா கொன்னே போடுவார். ஸோ ப்ளீஸ் சார், எனக்கு கிட்னி ஃபெயிலியர்னு மட்டும் சொல்லிடுங்க. அது கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான். அதுக்கப்புறம் நானே ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிறேன். Please sir.
ம், வாங்க சார், உட்காருங்க.
வணக்கம் சார்.
அடி பாவி, இப்படி பண்ணிட்டியடி. இரு, உங்கள் அப்பாட்ட எல்லாமே சொல்லிடுறேன்.
எங்கள் அப்பாவை கண்டா அவ்வளோ பயமா?
பயமா? ஒரு பொண்ணை ஏமாற்றி வேற ஜாதி பையனாக இருந்தா.